பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
எனக்கு அசஹ்யமான கிருஷ்ண விரகத்தை கொடுக்கிறையே. அசஹ்யம் கிருஷ்ண விரகம் கதம் தம் சகசே சகி. கிருஷ்ணசாரம்னு பேரு மானுக்கு. அந்த மானை பார்த்து சொல்றாள், கிருஷ்ணசாரத்வமாகச்சே கிருஷ்ண சாரவிதாம் வரேகே. கிருஷ்ணன் தான் சாரம்னு தெரிஞ்சிருக்கிறதுனால தானே உனக்கு கிருஷ்ணசாரம்னு பெயர். ஆனால் அந்த கிருஷ்ணனை விட்டு பிரிஞ்சிருக்கிற என்னை நீ துக்கப்படுத்துறையே. மயிலுக்கு நீலகண்டன் பேரு, சிவனுக்கும் நீலகண்டன் பேரு. மயிலுக்கு கண்டன் நீலமா இருக்கு இல்லையா? மயிலுக்கு கண்டன் நீலமா இருக்குன்னா நீலகண்ட நமஸ்தேசு நடனம் குருமே புரஹ. அவரு நடனம் ஆடுவார், மயிலும் நடனமாடும். ஆனால் நீலாலோலம் நீலகாத்திரம் லீலா கரமிகானயே. நீலானா நப்பின்னை பிராட்டி, நீலாலோலம் நப்பின்னை பிராட்டியோட விளையாடக்கூடிய நீலகாத்திரனான அந்த கண்ணனை என்னிடத்துல அழைச்செண்டுவான். மது கோபி துவமாகச்ச மதுசூதன வல்லபா மதுரா நகரீம் கத்வா மாதவம் தமிகானயே. மாதவத்வம் மாதவேன மானிதோசி மதுப்பிரியா. மாதவன்னா வசந்தன் அர்த்தம். ஹே வசந்தமே, நீ வசந்த மாதவனால மிகவும் கொண்டாடப்படுகிறாயே. இந்த மாதவி மண்டபத்திலே அந்த பிரபு வந்து எழுந்தருள எப்பொழுது நான் பார்ப்பேன் என்று அந்த தோட்டத்துல எந்த ஹம்சபட்சி வருதோ அந்த ஹம்சபட்சி மௌனமா உட்கார்ந்துருக்கா. அந்த ஹம்சபட்சி பார்த்து சொல்றார், சோகம் ஹம்ச இதி பஞ்ச ஹம்ச மாகுரு பாவனாயா. ஹே ஹம்சா, நீ சோகம்னு சோகம் ஹம்சான்னு உட்கார்ந்துருக்காரு, நான் தான் ஹம்சன்னு உட்கார்ந்துருக்காரு. அது ஒண்ணும் ரசம் இல்லை. ஹம்சவம்ச சமுத்பூதம், ஹம்சனா சூரியன் அர்த்தம். சூரிய வம்ச சமுத்பூதம் ராமபிரானாகிய ரங்கநாதனே ராஜஹம்ச மிகானையே. அத்தகைய ஹம்சனா சிரேஷ்டம்னார், ராஜசிரேஷ்டனான ராமபிரானாகிய ரங்கநாதனே இங்கே அழைச்சிண்டு வா. மோகம் வருஷசி மேகத்வம் மாம் திருஷ்வாபி நலஜ்ஜசேயே. எங்கேயோ போய் மழை பொழிந்து எங்கேயோ போய் தண்ணீர் குடிச்சுட்டு போய் எங்கேயோ போய் மழை பொழியறதா இந்த மேகம். விண்மீல மேலாப்பு விரித்தாற் போல் மேகங்கள். இதெல்லாம் ஆழ்வார்களுடைய அனுபவம், நாச்சியாருடைய அனுபவம் தான் இதெல்லாம். ஆனால் எங்கேயோ போய் மேகம் மழை கொற்றையே.
உனக்கு நல்ல தண்ணீர் கிடைக்குமா? ஆனால் என்னுடைய கண்ணீர் கடலை விட அதிகமா போறது. இந்த என்னுடைய கண்ணீரை உறிஞ்சென்று போய் திருமலையில் உள்ள எம்பெருமான் இருக்கிறானே அவன் மேல போய் பொழி, இந்த தண்ணீர் என்ன சுட சுட இருக்கேன்னு கேட்பான். அது ஆண்டாளுடைய கண்ணீர்னு சொல்லு. அப்படின்னா தூது விடுறாள், மேகத்தை தூது விடுறாள் நாச்சியார். அதுபோல சொல்றாள், வியர்த்தமா இங்க வந்து ஏன் மழை பொழியிற, நீ போய் கண்ணபிரானிடத்துல போய் என் கண்ணீர் மழையை கொட்டு. இப்படி எல்லாம் கண்ணீர் விட்டு கொண்டு அழுது கொண்டிருக்க தோழிகள்லாம் உறையூர் நாச்சியாரை சமாதானம் பண்றாள். அம்மா, பகவான் கைவிடவே மாட்டார், துஷ்யந்தன் இல்லை, உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றது. பிரபு ஆர்த்த ரட்சகன் ஏத்துனுட்டான், ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் கைவிட மாட்டான், உன்னை ரட்சிப்பான், பொறுத்திரு அப்படின்னு சமாதானம் பண்ணி கொண்டிருக்கிறாளா. இங்க எப்படி இருக்க, பகவான் அங்க ஸ்ரீரங்கம் போயிட்டான் இல்லையா, ரங்கநாதனுடைய திருப்பள்ளியறையிலே பெரிய பிராட்டியாரோட பகவான் படுத்துட்டு இருக்கிறான். ரங்கநாயகி பகவானுடைய வட்சஸ்தலத்திலேயே தன்னுடைய திருக்கரத்தை போட்டு கட்டிண்டு படுத்துட்டு இருக்கிறாளா ஹம்சதூளிகா மஞ்சத்துல. நன்னா தூங்கட்டம்னு பார்த்துட்டு இருக்கான். கொஞ்சம் கண்ணை இறந்துட்டார். நீ நைசா அந்த கையை எடுத்து பக்கத்துல ஒரு தலகாணியை வச்சு அதுல வச்சுட்டார். தான் அதுல இருந்து கீழே இறங்கினாரா, பகவானுக்கு மட்டும் தூக்கம் இல்லையா. எங்காவது எந்த பக்தாளாவது கவலைப்பட்டா பகவானுக்கு தூக்கம் வராது. அந்த பக்தாளுக்கு கவலைப்பட்டு இருக்கிறதா இவருக்கு ஞாபகம் இருக்கும். உடனே பட்டண புறப்பட்டவர் அங்க ஏதோ சில சாமான்கள்லாம் இருந்தது, அங்க தேவை உபயோகப்படுற சாமான்கள். அந்த சாமான்கள்லாம் எடுத்துன்னு போயிட்டார். எல்லாத்தையும் எடுத்து ஒரு மூட்டை கட்டி கொண்டு இப்படி வாசல்ல வர்றார். பாடி கார்டு எப்போதும் உண்டு, அவருக்கு ஒண்டியா போக முடியாது. அந்த பாடி கார்ட்லாம் ரங்கநாயகனுடைய பாடி கார்டு. அதனால அவ எல்லாரும் இரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். பெருமாள் இருந்துட்டா மீறி போக முடியாது. வாசல் காப்பாலும் இப்படி பாக்குறான், எங்கேயோ போறாரேன்னு. ஏற்கனவே சொல்லி வச்சு குதிரை சாரியும் குதிரையை வச்சுன்னு இருக்கான். அவன் தானே நேத்திக்கு வந்தவன், கருட பகவானுடைய அம்சமா வந்தவன். குதிரையில ஜல்னு ஏறிண்டார். குதிரை சாரிக்கு எங்க போறாருன்னு தெரியும், விலக போயிட்டு பிரத்யுத்க சற்று நேரம் அப்படி இப்படி புறப்பட்டு வந்தா அபிகதம் அபிகம்ய பிரேம பூர்வம் சகீபிஹி. ராத்திரி கதறேண்ட அழுதுண்டே இருக்கிறாள் தாயார் உறையூர் நாச்சியார். வராரோ வராரோனா ஜடக் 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 குதிரை இந்த சப்தம் கேட்டது. பிரத்யாசன்னம் முகுர்துருத பாஞ்சஜன்ய பிரணாதகா தேசிகர் ருக்மிணி கல்யாணத்தில் உலகம் அறிய சங்கநாதம் அழிந்து வராரா, இங்க கமுக்கமா வராரா. பகவான் வந்தா அவருடைய துளசி மலம் வீசர், இந்த துளசி மாலையினுடைய மனம் அப்படியே வீசர். இப்படி பார்த்ததும் தோழிகளோடு எழுந்து கொண்டார். இந்த உற்சவம் வருஷாவருஷம் நடக்கிறது இல்லையா, இப்படி சுத்தி வந்து அந்த உறையூர்ல பெருமாள் வர அழகும், உறையூர் நாச்சியாரை பார்க்கறதுக்கு அந்த கோவில்ல இப்படி ஏறுற அழகுமே ஒரு தனியார். எப்படி வருவார் அப்படின்னு கண்கொள்ளா காட்சியா பார்க்க அப்படி ஜல்ல அப்படி குதிச்சுன்னு வரார். அதே போல உறையூர் நாச்சியார் தன் தோழிகளோடு கூட பிரத்யுத்கமாசன வர அர்கண பாத சௌச்ச தாம்பூல விஸ்ரவண வீஜன கந்தமால்யைஹி கேச பிரசார சயனஸ்னபனோபகாரியைஹி தாசீசதானி ச விபோகோ விததுஸ்ம தாஸ்யம்.
பர்த்தா வந்துட்டா ஒரு சதி பட்டனு எழுந்து முன்னாடி வரணுமா. பிரத்யுத்கமே, அது ஒரு மரியாதை. அவர் தானே தானே எடுத்து குடிச்சிட்டு போயிடுவேன். ரெண்டு காலை நீட்டின்னு உட்காந்துருக்க கூடாதா? எவ்வளவு வயசானவாளா இருந்தாலும் வயசான கிழவி கூட எழுந்துப்பா, அந்த சம்ஸ்காரம் இருக்கிறவா. பிரத்யுத்கமே பட்டுன்னு அப்படி எழுந்து பழக்கம் உடையார். அதுவும் பிரபு வரணும் வரணும் தவிச்சென்றிருக்கிற உறையூர் நாச்சியார் எப்படி இருப்பாள்? துள்ளி மான் குட்டியாட்டம் ஓடி வராளாம் தோழிகளோடு கூட. ஆசனே உயர்ந்த ஆசனத்துல அமர்த்தி வைக்கிறார். உயர்ந்த பூஜைகள்லாம் சாமக்கிரிகள்லாம் கொண்டு வந்திருக்கு. பன்னீர் சம்பு, புஷ்பம், தாம்பூலம், சந்தனம் எல்லாம் கொண்டு வந்து பாத சௌச்சே திருவடி பூஜை பண்ணி உயர்ந்த பட்டாடையால திருவடியை தொடச்சு அர்ச்சக முகேன இப்போ நடக்கிறது இல்லையா, பெருமாள் வந்துட்டாரானா பகவானுக்கு உபகாரம் கொடுத்து பூர்ண கும்பம் காட்டி தீபாராதனை பண்ணி தாம்பூலம் கொடுத்து வேட்டையாடி வருகின்ற பெருமாளை உள்ள அழைச்சு விசிரமணகே உள்ள தன்னுடைய ஹம்சதூளிகா மஞ்சத்துல சயன கிரகத்துல கொண்டு விசிரமணம் பண்ணி வச்சாள். வீசு பெருமாள் ஒய்யாரமா சாஞ்சுண்டாள். உறையூர் நாச்சியார் பக்கத்துல இருந்து வீசிண்டே இருக்கிறாள். அதுக்குள்ள ஒரு தோழி சுகந்தமான சந்தனம் அரைச்சு கமகமன் கையில வச்சு நிற்கிறார். நம்ம சந்தனத்தை வாங்கி பெருமாளுக்கு வெயில்ல வந்திருக்கிறார், பூசி விடுறார். கந்தமால்யைஹி உயர்ந்த புஷ்பங்கள்லாம் சாத்துறார். கேசப்பிரசார சயன ஸ்னபனோபகாரியைஹி தோழிகள்லாம் சேர்ந்து நிறைய காகபட்சதரம் வீரமனு மைவண்ணன் அருங்குஞ்சி குழல் பின் தாழேன்னு கேசம் இருக்குமாம் பெருமாளே. பின்னாடி பாருங்க நிறைய பூ போட்டு கொண்டை போட்டு தானே வரார் பெருமாள். அந்த கொண்டைக்கெல்லாம் சுகந்த தைலம் தடவி இவாளே தோழிகளோடு கூட உறையூர் நாச்சியாரே கொண்டை போட்டு விடுறாளாம். சயன ஸ்னபனோபகாரியேகே பெருமாள் படுத்துக்க சொகுசகா பாத சேவை பண்றாள் வல கொழுங்க. தோழிகள்லாம் சாமரம் போடுறார். சங்கீத நாட்டிய வர கந்துக கேளி டோலா தியூத பிளவாதி விவித பிரிய கேளிகாதி ஆனந்தயம் நிஜ சகீ ஜனமாதரேன ச ஆனந்தமூர்த்திரிக ரங்கபதிர்விரேச்சேகே. உயர்ந்த சங்கீத வீணை எடுத்துக்கொண்டு உறையூர் நாச்சியார் பாடுறார். பெருமாள் தாளம் போட்டு கேட்கிறார் சந்தோஷமாக. அப்புறம் சில பேர் நாட்டியம் ஆடுறார், அதையும் ரசிக்கிறார். அப்புறம் பூப்பந்து விளையாடுறார்கள், ஊஞ்சல பொன்னூஞ்சல உட்கார்ந்து கொண்டு ஆடுறார்கள். சித்த நேரம் பகட ஆடுறார்கள். அப்புறம் சின்ன அழகான தெப்பம், அந்த தெப்பத்துல சஞ்சாரம் பண்றா. பலவிதமான கேளிக்கைகளோடு கூட ஆனந்தமூர்த்தியான பகவானோட சந்தோஷமா இருக்கு. கடைசியில சயன கிரகத்துல நாச்சியாரையும் பெருமாளையும் தோழிகள் உட்கார வச்சு உபசாரம் பண்ணி விட்டு அவரவர்கள் என்னென்ன வந்துடுறார். இங்க இப்படி இருக்கு. அங்க பெரிய பிராட்டியார் கொஞ்சம் இப்படி பெரண்டாளா, இப்படி பெரண்டா பட்டா இவரை காணல, தலகாணிதான் இருக்கு. எழுந்து உட்கார்ந்து கொண்டால் அத்ராந்தரே ஸ்ரீமதி மகாதேவி, பெரிய பிராட்டிங்கிறதுக்கு மகாதேவி, மகாதேவியை ச வித்மஹி விஷ்ணு பத்னே ச தீமஹின்னு சொல்றோம் இல்லையா, மகாதேவிங்கிற பதம் வேதத்துல இருக்கு. தேவதேவம் அபசியந்தி பசியந்தி நிஜ சகீஜனம் ஜனதாரக்ஷண துரந்தரம் திருத சங்க சுதரிசனம் தரிசனானந்த வர்தனகரம் கருணா பாராவாரம் வாரித ராத்திரி கேளிம் கேளி பராஜிதம்.
சில சமயம் அப்படிதான் திடீர்னு கிளம்பி போயிடுவார், சொல்லிக்காமே கிளம்பி போயிடுவார். அப்புறம் விசாரிச்சா என்ன சரியா, உங்க கோத்தாங்கில யானை கத்தி தூம்பர், ஒரு யானையை முதல்ல பிடிச்சு போயிடுத்து அதனால ஓடி போன ரங்கநாயகி வருத்தப்படாதே அப்படின்னு என்ன வருவார். இல்ல இன்னொரு தரம் டபார்னு பாதியில சாப்பிடும் போதே போவார், சபகடா ஆடிண்டே போய் ஓடி போடும். எங்க பொருள் அப்படின்னு கேட்டா யாராவது பொம்மநாட்டியோ கத்தினாளா புடவை வாங்கி கொடுக்கறதுக்காக போட்டா, யாராத்துலயோ யாரோ புடவை பிடிச்சு இழுத்து விட்டானா அதுக்காக கிருஷ்ணா கோவிந்தான்னு கத்தினே போய் அவன் மானத்தை காப்பாற்றிட்டு வந்தேன் அப்படின்னு. ஏன்னா இவருக்கு உலகமே குடும்பம், உலகத்துல யாரெல்லாம் கஷ்டப்படுறாலோ அவளுக்கெல்லாம் இவர் அபயம் கொடுத்துட்டே இருப்பார், ஓடுவர். அதனால ரங்கநாயகியோட பேசுறதுக்கு இவருக்கு டைமே கிடையாது. அதுக்காக தாயார் வருத்தப்பட்டது இல்லையா, சமஸ்த கோடி ஜனங்களையே இவர் காப்பாற்றுறார் இல்லையான்னு சந்தோஷப்பட்டு ஜனதா ரட்சண துரந்தரம். இவருக்கு விசிராந்தி எடுத்துக்க ஏது டயம்? காரணம் கருணா பாராவாரம், அப்பேற்பட்ட காருண்ய நிதி இவர். வாரித ராத்திரி கேளிம் கேளி பராஜிதம் ஜித திரிபுவனம் புவன சுந்தரம் சுந்தர ஜாமாதரம் தரங்கிணி சுதடே மிருகஜாமடந்தம் மிருகயிதும் துரக குரசீர்ண பதவீஷு வீக்ஷண சதுராம் சதுரஹா பிரேஷ்யான் பிரேஷயித்வா. எங்க போயிட்டாரு அப்படின்னு பார்த்தா, அப்படி பார்த்தா அங்க பார்த்தா பொட்டி எல்லாம் திறந்து கிடக்கு. இவரை யானையை காப்பாற்றுறதுக்கு இப்படி போக மாட்டார். பொட்டிலாம் திறந்து கிடக்கேன்னு பார்த்தா அழகான நல்ல சாரி, உயர்ந்த சாரி, பட்டு புடவையெல்லாம் காணல, 2-3 கட்டி எடுத்துன்னு போயிருக்கார். அப்புறம் ஸ்திரீ தனங்கள் விளையாடுற அம்மானே பந்து, பல்லாங்குழி விளையாடுற பகடை தாய், இதெல்லாம் கூட 10-20 எடுத்துன்னு போயிருக்கார். உயர்ந்த வகை வகையான நகையா சிலது பொறுக்கிண்டு போயிருக்கார். போகும்போதே சில முத்து பவழங்கள்லாம் கீழே உதிர்ந்து கிடக்க அதையும் கவனிக்காத போயிருக்கார். எல்லாத்தையும் கவனிச்சதும் எங்க போயிருக்காரோ தெரியலையே. வாசல அங்கேன்னு வந்தால் கோவில் தாயார் சன்னதிக்கும் காவக்காரெல்லாம் இருப்பா இல்லையா, தாயாருடைய ஆட்கள் சதுரகா 4 ஆட்கள் கெட்டிக்கார ஆட்களா கூட்டி எங்க போயிருக்கிறார் கண்டுபிடிச்சுன்னு வாங்க. இந்த ஆட்கள்லாம் உடனே பறந்தார்கள். எங்க போயிருக்கிறான்னா இந்த குதிரை அடி எப்படி போயிருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாவா. இந்த குதிரை அடி நேர போய் திருக்காவேரி தாண்டி உறையூர் பக்கமா இறங்கி போயிருக்கிறதெல்லாம் அவ கண்டுபிடிச்சு விட்டு எங்கேயோ உறையூர் பக்கமா போயிருக்கிறதாக தெரியறது அப்படின்னு வந்து சொல்லி, நித்ராகுலலோச்சனா ஆலோச்சன சம்யுதா சம்யுத சகீஜனா சகீஜன நிவேதித பதி விஷயா. அதுக்கு அந்தண்ட அது மாதிரி ஆட்களை அனுப்பணும். போன இடம் தெரிஞ்சு விட்டால் அதோட இந்த புருஷ ஆட்களை விட்டுட்டார். கெட்டிக்கார தோழிகள் சிலர் வச்சிருக்கா கையில. அந்த தோழிகளை வந்து வெடிகாலன கிளப்பி விட்டு எங்க போயிருக்கிறாள் உறையூர் வரையிலும் போய் விசாரிச்சுடுவான். உறையூர்ல வந்தா இங்க அடிக்கிற கோலாகலங்கள்லாம் பிரசித்தமா இருக்கு. இதை பார்த்து கொண்டு அந்த அந்தரங்க சகிகள் சில பேர் வந்து சொன்னதும் விஷாதமூகா விரராமே அப்படியே துக்கத்தோட மௌனமா உட்கார்ந்துருக்கிறாளாம் பெரிய பிராட்டியார். அங்க உறையூருக்கும் தான் உதயம் ஆறுது, ஸ்ரீரங்கத்துக்கு தான் உதயம் ஆறுது. அன்றைக்கு காலமே சூரியோதயம் ஆறுது. அதுக்கு அவர் நிறுத்துவார் என்ன சூரியோதயம் ஆக. பிரபுல்ல பத்மாகர சத்கிருதோ யோகும் பூதேவ தத்தார்க்கிய சமர்ச்சிதோ யோகும் சகௌதுகம் குக்குட கூஜிதோயம் சகசிரபானுகோ பகவானுதேதி. முதல் சுப்பிரபாதம் கோழிதான் பண்ணும் சூரியநாராயணனுக்கு. ஜாம கோழி, கோழிகள்லாம் கூவே, சத் பிராமணர்களாம் விடிகாலமே எழுந்து கொண்டு ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கப்பிரபோ என்று நாம சங்கீர்த்தனம் பண்ணி கொண்டு திருக்காவிரில தீர்த்தமாடி எல்லாரும் மடி உடுத்து கொண்டு அனுஷ்டானம் பண்ணி சூரியனுக்கு அர்க்கியம் கொடுத்து பிராமணர்கள்லாம் அனுஷ்டானம் பண்றார். பகவான் எழுந்துக்கணும் எல்லாரும் வெடிகாலம் எழுந்துட்டா. அத பகவான் அபி பரிஜன கீர்த்தித பிரபாத கீதம் சுத்வா. எங்கிருந்தாலும் பகவானுக்கு அந்த மரியாதை உண்டு. உரையில இருக்கட்டும், ஸ்ரீரங்கத்துல இருக்கட்டும், எந்த ஊர்ல இருக்கட்டும், பகவானுக்கு சுப்பிரபாதம் நடக்கிற இடத்துல அந்த மரியாதை உண்டு இல்லையா? பகவான் விதுரர் வீட்டுல தான் படுத்துட்டார். தூது வந்த பொழுது விதுரன் வீட்டுல கோரப்பாயில தான் படுத்துருக்கார். விதுர பத்னியும் விதுரருமா பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு சுபா கதைய கதா ராத்திரி புறா கதை சொல்லின்னு இருக்கு. துவாரகையில இருந்தா கூட சீக்கிரம் எழுந்துட்டு வரான். விதுரர் வீட்டுல எழுந்துக்கவே இல்லையா? கதவு சாத்திருக்கு, சின்ன வீடுதான், மரக்கதவு தான், கதவு சாத்துக்கு மணிக்கதவு இல்லை. ஆனா அந்த மரியாதை உள்ள படுத்துட்டு இருக்கிறவர் துவாரகாதீசன், பிரபுவுக்கெல்லாம் பிரபு, ராஜாவுக்கெல்லாம் ராஜன், தேவாதி தேவனாச்சே. பின்னாடி வந்த கைங்கரியபரெல்லாம் அந்த கைங்கரியத்தை விடுவாளா? காலமே ஆச்சொல்லி விதுரன் வீட்டு குடிச வாயில சத்ருஞ்சியம் போன்ற யானை வந்து நிற்கிறது. அஷ்ட கன்னிகைகள் வந்துவிட்டா, தங்க குடங்களாம் வச்சுட்டு நிற்கிறா, பசுமாடு வந்துடுத்து, வீணை வாசிக்கிறவா வந்துட்டா.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.